வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை உட்பட கிட்டத்தட்ட 47 சேவைகளை நீங்கள் பெறுவதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆங்காங்கே முகாம் வந்து நடைபெற்ற வண்ணம் இருந்துகிட்ருக்கு. ஸோ நாளைய தினம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் எங்கே வந்து முகாம் போடுறாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த முகாமில் magalir urimai thogai 1000 ரூபாய்க்கு நீங்கள் புதுசாக விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நீங்கள் வந்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பமாக இருந்திருந்தீங்கன்னா நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து விண்ணப்பிக்கலாம். மேல்முறையீடு பண்ண பர்சனாக இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு செலெக்ஷன் ஆகி 2 நாள் 2 மாதம் 3 மாதம் அமௌண்ட் வந்து அதுக்கப்புறம் நின்று போயிருந்தாலும் நீங்களும் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டு ப்ளஸ் உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக், இபி கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வாங்க. ஒருவேளை வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இபி கனெக்ஷன் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொபைல் நம்பர், இது எல்லாமும் ஒரிஜினலும் ஒரு செட்டு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு நீங்கள் நேராக கேம்புக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கேம்ப்லேயே அதுக்கான ஃபார்ம் கொடுத்து உங்களுக்கு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வியூவர்ஸ்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம். நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீர்காழி நகராட்சியில் நடக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரத்தினாம்பாள் திருமண மண்டபம் சீர்காழியில் இருக்குது. ஸோ அங்கே தான் அதுக்கான முகாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த முகாம் உள்ளடக்கிய வார்டு நம்பர் மற்றும் கிராமங்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஊழியங்கரன், தோப்பு பூந்தோட்டம், பெரிய வகுப்பு கட்டளை தெரு, பெத்தடி தெரு, ஸ்ரீ ராகவேந்திரா நகர், தியாகராஜன் நகர், சுந்தர நகர், வீரம்பாள் நகர், தவசி நகர், நாகை தெற்கு தெரு, நாகை மேற்கு தெரு, நாகை வடக்கு தெரு, நாகை கிழக்கு தெரு, புழுகாப்பேட்டை தோப்பு தெரு, தடாலன் கிழக்கு தெரு, தடாலன் வடக்கு மடவிலகம், வைக்கங்கரை. இந்த தொகுதியை சேர்ந்த பர்சன்ஸ் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் போய் அணுக வேண்டிய மண்டபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழியில் இருக்கக்கூடிய ரத்தினாம்பாள் திருமண மண்டபத்துக்கு நீங்கள் டைரெக்டாக போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அவங்க வழங்கக்கூடிய 47 சர்வீஸுமே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா குத்தாலம் தாலுக்கா. குத்தாலம் தாலுக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீமதி திருமண மண்டபம் கோமலில் இருக்கக்கூடிய ஸ்ரீமதி திருமண மண்டபத்தில் இதுக்கான கேம்ப் வந்து போடுறாங்க. கோமல் கொத்தக்குடி மக்கள் வந்து நீங்கள் இந்த கேம்பில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் தாலுக்கா. கொள்ளிடம் தாலுக்காவை பொறுத்த வரைக்கும் புதுப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மலர்மங்கை திருமண மண்டபத்தில் இதற்கான கேம்ப் வந்து போடப்படுது. ஸோ அதுக்காக ஒதுக்கிடப்பட்டிருக்க கிராமங்கள் பார்த்தீங்கன்னா புதுப்பட்டின மக்கள் வந்து இந்த மலர்மங்கை திருமண மண்டபத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மயிலாடுதுறை தாலுக்கா. மயிலாடுதுறை தாலுக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து சேவை மைய வளாகம் குறிச்சியில் போடுறாங்க இதுக்கான கேம்ப்பு. அது இங்கே வந்து பயனடையக்கூடிய கிராமங்கள் என்னென்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறிச்சி மற்றும் சீதாமல்லி. இந்த கிராம மக்கள் வந்து நீங்கள் பஞ்சாயத்து சேவை மைய வளாகத்துக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய நம்ம உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் பட்டு நீங்கள் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், பட்டா மாற்றம், பட்டா பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், இது போல் கிட்டத்தட்ட 47 சர்வீஸை ரொம்ப ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தீர்வும் உடனுக்குடனே கிடைக்கப்படுது. ஸோ அதனால் இந்த முகாமில் போயிட்டு பயனடைஞ்சுக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்க போகிறவங்க கண்டிப்பாக ஒரு செட்டு ஜெராக்ஸ் கையில் எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய ஒரிஜினாலிட்டியும் கண்டிப்பாக வந்து கையில் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.